தல கடைசியா நடிச்ச படம் என்னன்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா துணிவு. அதுக்கப்புறம் ஒரு படத்தோட அப்டேட்டுமே கொடுக்கல. கிட்டத்தட்ட தலை இருக்காரா இல்லையாடான்னு தேடிக்கிட்டு இருக்க அளவுக்கு வந்து நம்ம ஃபேன்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப கவலையாகிட்டாங்க. இப்படி வெயிட் பண்ணிக்கிற இருந்த டைம்ல தான் நம்ம தலையோட அடுத்த படத்தோட அப்டேட் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. போன வருஷம் மே மாசம் ஒன்னாம் தேதி, அதாவது நம்ம தலையோட பர்த்டே அன்னைக்கு தான் ரிலீஸ் பண்ணாங்க. ஆனால் டைட்டில் மட்டும் தான் ரிலீஸ் பண்ணாங்க. ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு அப்டேட்டுமே கிடைக்கல. கிட்டத்தட்ட நம்ம தல ரசிகர்கள் எல்லாமே பயங்கர கோவத்தோட என்னடா இன்னைக்கு வரைக்கும் எங்களுக்கு ஒரு அப்டேட்டுமே நீங்க கொடுக்கல, படத்தோட ஷூட்டிங்லாம் எப்படிடா போய்கிட்டு இருக்குன்னு ரொம்ப கடுப்பா இருந்த டைம்ல தான் இப்போ கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கழிச்சு என்னடா ஒரு அப்டேட்டுமே காணோம் அப்படின்னு நினைச்சுக்கிற டைம்ல நம்ம தலையோட அடுத்த படம் அப்டேட்டுமே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. என்னடா அப்படி அப்டேட் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன் டைரக்ட் பண்ணிக்கிட்டு இருக்க படத்துல தலை நடிச்சுக்கிட்டு இருக்காருன்னு ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக்குமே ரிலீஸ் பண்ணி செம்ம வைரலா ட்ரெண்டிங்ல போய்கிட்டு இருந்துச்சு. இப்போ அந்த படத்தோட ஒரு புதிய அப்டேட் ஒன்று நமக்கு கிடைச்சிருக்கு. என்னன்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா இந்த படத்துக்கு தலை வந்து கிட்டத்தட்ட நூத்தி அறுபத்தி மூணு கோடி சம்பளம் கேட்டிருக்காரு அப்படின்ற ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. கண்டிப்பா நம்ம தலை இந்த படத்துல வந்து நூத்தி அறுபத்தி மூணு கோடி வந்து சம்பளம் கேட்டிருக்காரு அப்படின்னாலே வந்து வேற லெவல்ல கண்டிப்பா படம் வந்து இருக்க போகுதுன்னு தெரியும். சும்மாவே ஆதிக் ரவிச்சந்திரன் வேற லெவல்ல படம் எடுப்பாரு. அவரோட படம் தான் வந்து மார்க் ஆண்டனி. ஸோ அந்த படத்தை பார்த்து எல்லாருமே வந்து பயங்கர என்டர்டைன்மெண்ட்டா இருந்துச்சு. ஸோ கண்டிப்பா தலையை வச்சு எடுக்கிற இந்த படம் வந்து வேற லெவல்ல இருக்கும் அப்படின்னு வந்து எல்லா தலை ரசிகர்களுமே வந்து இப்போ வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பா இந்த படம் வந்து வேற லெவல்ல இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். தலை ரசிகர்கள் நீங்க என்ன சொல்றீங்கன்னு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணிருங்க. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நிறைய படத்தோட அப்டேட் வந்து நாங்கள் கண்டிப்பா உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்போம். Thanks for வாட்சிங்.